Chettinad Cement, 63 years of excellence. Your perfect concrete choice.
Kallakurichi மாவட்டம் பகண்டை கூட்டுசாலை பகுதியில் ரூபாய் 25 லட்சத்தில் பயணியர் நிழற்குடை அமைக்கப்பட்டு வரும் நிலையில் பணியின் போது கைப்பிடி சுவர் இடிந்து விழுந்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சரவணன் வழங்கிட கேட்கலாம். சரவணன், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான கூடுதல் தகவல்கள்.
வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகண்டை கூட்டுச்சாலை பகுதியில் திருக்கோவிலூர் சங்கராபுரம் சாலையில் உள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் அமைந்துள்ள பகுதியை ஒட்டி சாலையின் ஓரமாக ஆக்கிரமிப்பில் இருந்த கடைகளை அப்புறப்படுத்தி கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் இருந்து 25 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும், அந்த நிதியில் வணிக வளாகத்துடன் கூடிய பயணிகள் நிழற்குடை கட்டப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நிழற்குடையின் கூரை மீது கைப்பிடி சுவர் அமைக்கும் பணி நடைபெற்று முடிந்த நிலையில் இன்று சென்ட்ரிங் பலகைகளை அப்புறப்படுத்த முற்பட்ட போது கைப்பிடி சுவர் தானாக இடிந்து விழுந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் முறையாக கட்டுமான பணி நடைபெறவில்லை என அப்பகுதி பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதுகுறித்து உடனடியாக சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
Chettinad Cement, 63 years of excellence. Your perfect concrete choice.